இந்த கோயிலுக்கு போனா ஆபத்து வருமா என்ன? நம்மள எல்லாருமே பொதுவா முன்வாசல் வழியா தான் கோயிலுக்கு போவோம். ஆனா இந்த கோயில்ல மட்டும் பின்வாசல் வழியா தான் போறாங்க. அதுவும் ரொம்பவே ஃபேமஸான கோயில் நம்ம தஞ்சை பெரிய கோயில். தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்கு போனா வேலையில பிரச்சனை வரும், வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காம பிரச்சனை வரும், கல்யாணம் ஆக போறவங்க போனா அந்த உறவுல பிரிவு ஏற்படும்னு பல பேர் நம்பிட்டு இருக்காங்க. தஞ்சையில இருக்கக்கூடிய பெருவுடையார் அவர்தான் பிரகதீஸ்வரர். மிக பிரம்மாண்டமான சிவஸ்வரூபம். சிவனுக்கு அழிக்க தெரியும், ஆனா அவர் எதையெல்லாம் அழிப்பார்னு உங்களுக்கு தெரியுமா? நமக்கு வரக்கூடிய நல்லதையோ பதவியையோ உயர்வையோ கிடையாது, நமக்குள்ள இருக்கிற நாங்கிற அகங்காரத்தை தான் அவர் அழிப்பாரு. நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டேன், நான் எல்லாத்தையும் அடைஞ்சிட்டேன், நான் எல்லாத்தையும் வாங்கிட்டேன் அப்படிங்கிற நான் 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 இப்படி நம்மளோட அகங்காரத்தை தான் அழிப்பாரே தவிர நமக்கு வரக்கூடிய நல்லதை சிவபெருமான் ஒருபோதும் அழிக்க மாட்டாரு. பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு நீங்க தாராளமா போகலாம். நீங்க பதவியில இருந்தாலும் சரி, வேலையில இல்லைனாலும் சரி, குடும்பத்தோட கண்டிப்பா போயிட்டு வரலாம். உங்களுடைய நாங்கிற அகங்காரத்தை தான் அழிப்பாரே தவிர உங்களோட பக்திய எம்பெருமான் சிவபெருமான் ஒருபோதும் அழிக்க மாட்டாரு. உலகமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல எம்பெருமான் சிவபெருமான் வீற்றிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே பெருமையான விஷயம். இந்த பெருமையான விஷயத்த பொக்கிஷமா பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. சோ இந்த மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாம் நம்பாம தாராளமா உங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க. ஓம் நம சிவாய.